ஒரு வாழும் வழியாக வாழ்ந்து காட்டி ஆணிகள் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று ஒரு உஸ்வத்து ஹசனாவாக நமக்கு முன்னால் இருந்தவர்கள் அல்லாமா அசரபலி அசரத்திவரா அவர்கள் மன இச்சைகளுக்கு முன்பு மண்டியிட்டு தவறு செய்கிற மனிதர்களுக்கு முன்னால் மன இச்சைகள் அனைத்தும் அவர்கள் முன்னால் மண்டியிட்டதாக நாம் பார்க்கிறோம் ஒரு மத்தவினுடைய உஸ்தாராக இருந்து அவர்கள் உருவாக்கிய மாணவர்கள் இன்றைக்கு பல்துறை இட்டதுகளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி அஜர்த்த மதரசால ஓதின ஒரு மாணவர் எழுதுகிறார் எனக்கு ஆயிரம் சொந்த பந்தங்கள் நிறைந்திருக்கிறது பெற்றோர்கள் எல்லாம் நிறைந்திருக்கிறார்கள் ஆனால் நான் இன்றைக்கு ஒரு நல்லவனாக ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய தலைவனாக இருக்கிறேன் என்று சொன்னால் மக்கள் என்னுடைய அவர்கள் கற்றுக் கொடுத்த பாடம் என்று என்னுடைய முன்னோர்கள் எத்தனையோ பேர் மரணத்தில் இருக்கிறார்கள் ஆனால் எனக்கு ஒரு நல்லது என்று சொன்னாலும் எனக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னாலும் முதலாவதாக நான் தேடுகிற மந்தரையுடைய மந்தரையாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் அது மாத்திரமல்ல பக்த முஸ்தாதாக மட்டுமல்ல இதோ பாடினார்களே நூற்று கணக்கான மகுபூமிகளுக்கு இருந்து தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலே மார்க்க பணி செய்யக்கூடியவர்களாக மகுபூமிகளை உருவாக்கி பணிகளை அவர்களை அர்ப்பணிக்க செய்த பெரும் பங்கு அல்லாமா அசரபலி அஜித் அவர்களிடம் அவர்களுடைய பங்காக இருக்கிறது மாத்திரமல்ல ஜமாத் உலமா சபையினுடைய தலைவராக நமது ஊரிலே பொறுப்பேற்றிருக்கிற தருணத்தில் எத்தனையோ குழப்பங்களும் எத்தனையோ சித்ராக்களும் எத்தனையோ பிரசாதங்களும் நம்முடைய ஊரை சுற்றி வர ஜமாத் உலமாவினுடைய தலைவர் என்கின்ற வரைமுறையில் நின்று அபுல் சுன்னாவிற்கு பாதிப்பு வராமல் காத்து அதை ஒரு கேந்திரமாக மாற்றி கொடுத்து இன்றளவும் பல சித்ராக்கள் நம் ஊரை

அவர்களுடைய சோக வார்த்தைகளையும் பெற்றவர்கள் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது மக்கள் பெண்கள் என்பவர்கள் சாதாரண பொருட்களாக இந்த நவீன உலகத்திலே சக்கரத்தை பெண்களுக்கு ஆறுகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சக்கரத்தை சுழல வைக்கிற அச்சாரிகள் பெண்கள் அவர்கள் இறைவனுடைய வணியை நாடி தேடி இருக்க அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு அந்த ஹூமத்ருக்கு பெரும் மகா ஆஜிவர்கள் அன்னை ஹதீஜா ராயி என்று நாம் மறந்துவிட முடியாது பெருமானாகர்கின் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவதற்கு পূর্বে இன்றைக்கு ஆலிம்களின் மேடிலே உணர்ந்துகிற பல்லாயிரக்கணக்கான ஹதீஸ்களை நமக்கு அறிவித்து கொடுத்த அன்னை ஆயிஷா எல்லாம் அல்லாஹு அவர்கள் ஒரு பெண்மணி என்பதை நாம் மறந்துவிட கூடாது கண்ணியத்துக்குரியவர்களே கண்ணியத்துக்குரிய ஆல்பாகரே அன்னை ஆயிஷாவைப் போல அன்னை ஹதீஜாவை போல மார்க்கத்தினுடைய உணர்வுகளை குறித்து கொண்டு உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தார்களையும் உங்களை சுற்றி இருக்கிற சமூகத்தையும் நீங்கள் வழிநடத்த வேண்டிய பொறுப்பில் இருக்கிறீர்கள் என்று சொல்லிக் கொண்டு இந்த சமூகத்திற்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் ஆலிக்கள் என்று சொன்னால் ஆலிமாக்கள் என்று சொன்னால் இவ்வளவுதான் என்று ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன் இதுவரை எந்த சாதிக்கிறதா நீங்க போய் கணக்கெடுப்பு எடுத்துக்கங்க ஒரு ஆளி கூட தன்னுடைய மனைவியிடம் மனைவி தலா விட்டதாக வரலாற்றில் கிடையாது இருக்கலாம் ஆலிமா பெண் பிள்ளைகள் எந்த வீட்டிலே திருமணமாகி போகிறார்களோ அந்த வீடுகளிலே அந்த பெண் பிள்ளைகள் தன்னுடைய கணவர்களிடத்திலே ஒருபோதும் தலா கேட்பது கிடையாது அனுசரித்து வாழ பழகிக் கொள்கிறார்கள் குடும்பத்தை சடீகத்தில் முனைப்பறி சமூக அவர்கள் இந்த இஸ்லாம் மதரசாக்களிலே கற்று சென்றிருக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஆலிமாக்களாக பட்டம் பெறுகிற இந்த ஆலிமாக்களுக்கு அல்லா முகமதாலி நீண்ட ஆய்வையும் நிறைந்த செல்வத்தையும் குன்றாயிமானையும் குறைவில்லா வணக்கத்தையும் தந்து ஈருடம்பிலும் வாழ்வாங்க வாழ்கிற வல்ல நசீவை தருவானாக என்று வாழ் செய்தவனாக வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் வாரம் இல்லாத அஸ்லாம் வரமத்துல்லா இல்லாத வரக்காத்தான்